அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, 48 நாட்கள் தொடர் மந்திர ஜபத்தில் நாள் 23, 1/12/2025. நீங்கள் நேரம் கிடைக்கும் பொழுது நான் சொல்லும் இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லுங்கள். கார்த்திகை 15ஆம் நாள் திங்கட்கிழமை. ஓம் நமோ வெங்கடேஷாய நமக, ஓம் நமோ வெங்கடேஷாய நமக, ஓம் நமோ வெங்கடேஷாய நமக என்று 108 முறை இந்த மந்திரத்தை டிசம்பர் 1ஆம் தேதி சொல்லுங்கள். நல்லதே நடக்கும். அன்பு சொந்தங்களே, இந்த மந்திரத்தை போன்றே 2026ஆம் ஆண்டு வருடம் முழுவதும் தினமும் சொல்ல வேண்டிய மந்திரம், அன்றைய தெய்வம் மற்றும் நெய்வேத்தியம், திதி, நட்சத்திரம், ராசி பலன், நல்ல நேரம், ராகு காலம், இது போன்ற தகவல்கள் அத்துணையும் ஒரு வாட்ஸ்அப் குழு அமைத்து வருடம் முழுவதும் தினமும் உங்களோட பகிர்ந்துக்க போறேன். 9 தனதா யட்சினி பூஜைகளையும் சொல்லித்தரப்போறேன். 2026ஆம் ஆண்டு 9 முறை இந்த பூஜை செய்யணும். இந்த குழுவில் சேர விருப்பம்னா டிஸ்பிளேல இருக்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தினமொரு மந்திரம்னு மெசேஜ் அனுப்புங்க. இந்த குழுவின் கட்டண விவரங்கள் தருகின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.